செய்யப்பட்ட கவின் செல்வகணேஷ் அவர்களின் தாய் மற்றும் தந்தை, பாட்டி ஆகியோரை சந்தித்து ஆறுதல் கூறினோம். நடந்த விவரங்கள் குறித்து கேட்டறிந்தோம். இழப்பீடுகளால் இந்த துயரத்தை துடைத்தெறிய முடியாது. மெத்த படித்தவர், மென்பொருள் பொறியாளர், கை நிறைய சம்பளம் பெறக்கூடிய அளவுக்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டவர், வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபடாதவர். பெற்றோரிடம் பேசியதிலிருந்து இவற்றையெல்லாம் உணர முடிந்தது. அப்படிப்பட்டவரை நயந்து பேசி நம்ப வைத்து குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு வரவழைத்து இந்த கொடூரமான படுகொலையை செய்திருக்கிறார்கள். மிளகாய் பொடியை தூவி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு வந்த இருபது நிமிடங்களில் இவையெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றன என்று இந்த விசாரணையில் தெரிய வருகிறது. வெளியே வந்து மகனை காணவில்லை என்று தேடுகிற போது அவருடைய தொலைபேசிக்கு அவர் அழைப்பு விடுத்த நிலையில் யாரோ ஒருவர் தொலைபேசியை எடுத்து ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிறகு ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, இன்சிடென்ட் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொன்னவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் என்று அங்கே போன பிறகு தெரிந்திருக்கிறது. படுகொலை செய்யப்பட்டு விட்டார், என்ன காரணத்திற்காக நடந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லாமல் கவினுடைய தாயாரை காவல் நிலையத்திற்கு கொண்டு போய் மூன்று மணி நேரம் அங்கேயே அமர வைத்து அவருக்கு எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலையும் சொல்லாமல் இழுத்தடித்திருக்கிறார்கள், அலைக்கழித்திருக்கிறார்கள். காவல்துறையினருக்கு முன்கூட்டியே இந்த படுகொலை சம்பவம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. தனக்கு தெரிந்த காவல் அதிகாரியின் எல்லைக்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த எல்லைக்குள்ளே வந்து இந்த எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள் என்று யூகிக்க முடிகிறது. எனவே தனி ஒரு நபராக இந்த கொலையை அவன் செய்திருக்க வாய்ப்பில்லை என்று சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. அவன் மட்டுமே கொலை செய்தான் என்று வழக்கை முடிப்பதற்கு அந்த காவல் நிலையத்தை சார்ந்த அதிகாரிகள் அல்லது காவல் ஆய்வாளர் போன்றவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இதில் வேறு யாருக்கும் சம்பந்தமில்லை. சுஜித் என்பவன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டவன். அப்படியே எஃப்ஐஆர் நீங்கள் பெட்டிஷன் எழுதி கொடுங்கள், எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று தொடக்கத்திலே அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு கவினுடைய தாயார் உடன்படவில்லை. பிறகு நாம் நமது தரப்பில் கவின் தரப்பிலே கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டுதான் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் சுஜித் மட்டுமல்ல, அவருடைய தந்தை தாய் ஆகியோருக்கும் கூட இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் காவல்துறை எஃப்ஐஆரிலே அந்த பெயரை சேர்த்திருக்கிறார்கள். எஃப்ஐஆரிலே இடம்பெற்றவர்களை கைது செய்வதிலே என்ன தயக்கம்? இதுதான் கவினுடைய தந்தை எழுப்புகிற கேள்வி. புதிதாக யார் பெயரையும் நாங்கள் இணைக்க சொல்லவில்லை. சந்தேகத்தின் பெயரில் யார் பெயரையாவது நாங்கள் சொல்லவில்லை. காவல்துறையே ஒத்துக்கொண்டு அல்லது அந்த பிரைமா ஃபேசி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு சுஜித் மற்றும் அவருடைய தந்தை தாய் ஆகியோரின் பெயரை எஃப்ஐஆரிலே இணைத்திருக்கிறார்கள் என்கிற போது அவர்களை கைது செய்வதற்கு இவ்வளவு தயக்கம் ஏன்? இதுதான் கவின் தரப்பிலே அவருடைய தந்தை எழுப்புகிற கேள்வி. அதில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். சுபாஷினி பேசியதாக ஒரு வீடியோ வெளியாகி வெளியாகி இருக்கிறது. எனக்கும் கவினுக்கும் இருந்த உறவு எங்களுக்கு மட்டுமே தெரியும் தெரியும் அது எங்களோடு முடியட்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் பேசியிருக்கிற போது பேசியிருக்கிற செய்திகளை பார்க்கிற போதும் அவருடைய உடல் மொழியை பார்க்கிற போதும் அவர் யாரோ ஒரு கட்டுப்பாடு யாரு யாருடைய கட்டுப்பாட்டிலோ இருக்கிறார், அச்சுறுத்தலில் இருக்கிறார், யாரோ சொல்ல சொல்லி அப்படி சொல்லுகிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. அவர் சுதந்திரமாக பேசுவதாக தெரியவில்லை. எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதில் தொடர்பில்லை என்று சொல்லக்கூடிய சுபாஷினி கவினுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்று பெற்றோரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம், அல்லது தன்னுடைய உடன் பிறந்தவரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு அவர் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை. சாதியவாத அமைப்புகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கவினுடைய நடத்தையை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே அவதூறுகளை பரப்புகிறார்கள். இது தேவையற்ற சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எனவே காவல்துறையினர், குறிப்பாக சைபர் கிரைம் அந்த குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய காவல்துறையினர் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற அவதூறுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.